இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இன்றே இதுக்கு முன்னே தொடங்கிவிட்ட மாரிதாஸ் போன்ற அண்ணன்களுக்கு இந்த பதிலடி. இந்துக்களையும் இந்து கடவுள்களையும் அவமானப்படுத்துகிறார்கள். யார் செய்கிறார்கள்? பெரியாரியவாதிகள். அந்த பெரியாரியவாதிகளை ஊக்குவிப்பது யார்? திராவிட கழகம். திராவிட கழகத்திற்கு துணை நிற்பது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இந்துக்களை மறைமுகமாக தாக்குகின்ற வேலையை செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இந்துவாக நீ இருக்கலாமா? ஒரு இந்துவாக நீ திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருக்கலாமா? அவர்களுக்கு வாக்களிக்கலாமா என்று பொய்யான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்ற செல்வாக்கை சரிய செய்கின்ற வேலையை செய்கின்ற மாரிதாஸ் அண்ணா போன்றவருக்கு ஒரு கேள்வி. இந்து மத சொற்பொழிவாளர்கள் பகவத்கீதை, பெரிய புராணம், கம்பராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களையும் நூல்களையும் மேடைதோறும் முழங்கி மக்களை திசை திருப்புகிறார்கள், மக்களை இந்து மதத்தின் பக்கம் ஈர்க்கிறார்கள். அதே போன்று இந்து மதத்தின் சட்டம் என்று சொல்லக்கூடிய மனு தர்மத்தை யார் எங்கே பிறந்தான், என்ன வேலை செய்ய வேண்டும், இவன் இங்குதான் இருக்க வேண்டும் என்று மக்களை பிறப்பால் இழிவுபடுத்துகின்ற மனு தர்மத்தை தைரியமாக இருந்தால் நீங்கள் மேடைதோறும் முழங்கி அந்த சுலோகங்களை சொல்லி அதுக்கான விளக்கங்களை சொல்லி பாருங்கள். அப்போது தெரியும் இந்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேறுகிறார்களா இல்லை இந்து மதத்தை விட்டு வெளியேறுகிறார்களா என்று. தோழர் சூர்யா சேவரி என்பவர் முகநூலிலும் யூடியூப்லையும் அண்ணன் மாரிதாசை போன்று அனைத்து செய்திகளையும் சேகரித்து வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று பார்த்தால் உங்கள் மனு தர்மத்தின்படி நீங்கள் இந்நேரம் என்ன வேலை செய்து கொண்டிருப்பீர்கள் என்று யோசித்து பாருங்கள். பெரியார் என்பவர், அம்பேத்கர் என்பவரும் வெறும் தலித்துகளுக்காக மட்டுமும் போராடவில்லை, உங்களுக்கும் சேர்த்துதான் போராடி இருக்கிறார். உங்களுடைய முன்னோடி ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தின்படி பார்த்தால் இந்நேரம் நீங்கள் சிறைக்கிற வேலையை தான் செஞ்சிருக்கணும். டிஜிட்டல் போர்டை மாட்டிட்டு இவ்வளோ படிச்சுட்டு இவ்வளோ தைரியமெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. அதுக்கு அடித்தளமிட்டவர் பெரியார். இருபத்தி ஒரு வன்னிய இளைஞர்கள் தங்கள் உயிரை கொடுத்து வாங்கிய இடஒதுக்கீட்டை இன்னைக்கு ஆண்டிற்கு இருபத்தி எட்டு லட்சம் மட்டுமே வருமானம் வாங்கி கொண்டிருக்கின்றோம் நாங்கள் ஏழைகள் என்று சொல்லிக் கொள்ளிக் கொண்டிருக்கின்ற உயர் சாதிகளுக்கு அந்த இடஒதுக்கீடு போய் சேர்கிறது மறைமுகமாக. அதை பற்றி நீங்கள் என்றாவது ஒரு நாள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறீர்களா? தலைமை செயலகத்தின் ஊழியர்கள் என்று உயர் பதவிகளில் இருப்பவர்கள் எல்லாம் ஆதிக்க சாதியினராகவே இருக்கின்றார்கள், பெரும்பாலும் பார்ப்பனர்களாகவே இருக்கின்றார்கள். ஏன் அங்கெல்லாம் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் நிரப்பப்படவில்லை? அதற்கு என்ன காரணம்? ஏன் பிசி எம்பிசியில் படித்தவர்கள் யாரும் இல்லையா? அப்படி இருந்தும் அவர்களுக்கு ஏன் அந்த இடம் கிடைக்கவில்லை, அந்த பதவி கிடைக்கவில்லை என்று என்றாவது ஒரு நாள் நீங்கள் விமர்சனம் செய்திருக்கிறீர்களா?
இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் மதிப்பிற்குரிய அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது பெரியாரியவாதிகள் இந்துக்களை மட்டும்தான் விமர்சிப்பார்கள், இந்து கடவுளை மட்டும்தான் இழிவுபடுத்துவார்கள், அதே ஒரு தேவாலயத்தின் முன்னாடியோ ஒரு மசூதி முன்னாடியோ அவருடைய பிரச்சாரத்தை செய்ய மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். நான் நான் இப்போ முஸ்லீமாக மாறினாலும் நான் குல்லா போட்டுக்கலாம், அவங்களோட சரிசமமாக போய் தொழுகையில் ஈடுபடலாம், குர்ஆன் படிக்கலாம். அதே போன்று ஒரு கிறிஸ்தவனாக மாறி இருந்தால் மாறினா சிலுவை போட்டுக்கொள்ளலாம், அவங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்து தொழுகையில் ஈடுபடலாம், பைபிளையும் படிக்கலாம். ஆனால் இந்துவாக இருந்து கொண்டு என்னால் கிராமங்கள் இருக்க இருக்கின்ற கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை, வேதங்களை படிக்க முடியவில்லை, அவர் அவர்களை போன்று பூணலை போட முடியவில்லை. ஆக நான் எங்கே ஒடுக்கப்படுகின்றனோ, எனக்கு எங்கே ஆபத்து அதிகமாக இருக்கின்றதோ அங்குதான் என்னுடைய போராட்ட குணம் உருவாகும், அங்கேதான் என்னுடைய போராட்டம் தொடரும். திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர் என்று பன்முகம் கொண்ட ஆர் கே சுரேஷ் அவர்கள் கருப்பர் கூட்டத்தை மிக வன்மையாக கண்டித்திருக்கிறார். அதாவது என்ன சொல்றாருன்னா, இது ஒரு கொரோனா காலமாக இருக்கிறது, இல்லைன்னா எங்களுடைய படைகள் இந்நேரம் விரைந்து சென்று அவர்களை அடித்து நொறுக்கி இருக்கும் என்று சொல்கிறார். அண்ணா, இந்த மாதிரி செயல்கள் ஈடுபடுவதால் தானே உங்களுடைய பாஜக இன்னும் நோட்டாவிடம் மட்டுமே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு கருத்தியலை இன்னொரு கருத்தியலால் தான் போட்டி போட வேண்டுமே தவிர, ஒரு சித்தாந்தத்தை இன்னொரு சித்தாந்தத்தை கொண்டுதான் எதிர்க்க வேண்டுமே தவிர, அடிதொடியும் வன்முறையும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது. அந்த வன்முறையை நீங்கள் கையில் எடுப்பதற்கு இது வடநாடோ இல்லை நீங்கள் ஆட்சி செய்கின்ற பாஜகனுடைய ஆட்சியோ கிடையாது. இது தமிழ்நாடு, திராவிட மண்ணு, பெரியார் மண்ணு. உங்களிடத்தில் இருந்து நீங்கள் எப்படி ஒரு வீரனாக நினைக்கிறீர்களோ அதே போலதான் அவர்களிடத்தில் அவர்கள் வீரனாக இருப்பார்கள். எனவே இப்படியெல்லாம் மிரட்டியெல்லாம் நீங்கள் பாஜகவை தமிழகத்திற்குள் காலூன்ற வைக்க முடியும் என்ற தப்பான எண்ணத்தில் இறங்க வேண்டாம். செம்பருத்தி சீரியல் நடிகை லட்சுமி மேடம் அவங்க ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. நான் ஒரு தீவிர முருக பக்தை, கந்தசஷ்டி கவசத்தை விமர்சனம் செய்த கருப்பர் கூட்டத்தை ஆட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் தான் அவர்களுக்கு பாடம் புகற்ற வேண்டும். இவர்கள் தேசத்தின் புற்றுநோய் என்று விமர்சனம் செய்து அவர்களை மிரட்டும் தொனியிலும் பேசியிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கரோனா என்ற ஒரு நோய் இன்று உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. அது கொரோனா உருவானது சைனாவில், சைனாவிலும் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. இந்தியாவில் முதல் முதலாக கொரோனா நோய் கண்டுபிடிக்கப்பட்டது கேரளா. கேரளாவிலும் அது கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கின்றது. ஆனால் உங்கள் சங்கிகள் கூட்டம் ஆட்சி செய்கின்ற, அதிகாரம் செலுத்துகின்ற தமிழகத்திலும் வடநாட்டிலும் தான் இன்னும் கொரோனாவின் தீவிரம் குறையாமல் இருக்கின்றது. இந்த கொரோனா பிடியிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும், அதற்கான சீரிய நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று ஒரு நாளாவது நீங்கள் அறிக்கை விட்டீர்களா? இல்லை மக்களுக்கு ஆதரவாக பேசி இருக்கிறீர்களா?
எப்போதெல்லாம் திராவிட கழகத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி பிரச்சார யுக்தியாக பயன்படுத்துகிறீர்களோ அப்போதெல்லாம் உங்களுக்கு பின்னடைவு மட்டும்தான் ஏற்படும் என்பதை நான் இங்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலின் முடிவு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் முடிவு, ஏன் இப்போது வரப்போகின்ற இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் முடிவும் அப்படித்தான் அமையும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.